அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஆர் அன்பரசி. எனது பதிவு எண் 432. சரஸ்வதி பாடல். கலையாத கல்வியும் குலையாத வயதுவும் கபடு வராத தராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் களிப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கோடையும் தொலையாத நீதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அழியாயி அரியதுமாய் மாயனது தங்கையே ஆதிக்கடவுரின் வாழ்வே அமுதீஸ்வரர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாயே அபிராமியே சரஸ்வதி தாயே. நன்றி, வணக்கம்.